மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை பற்றி பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எவ்வளவு அற்புதமான புராணங்கள்! தாட்சாயணி கல்யாணம், பார்வதி கல்யாணம், வள்ளி தேவசேனா திருமணங்கள் என்று பல பல சுப நிகழ்வுகளை தாங்கியுள்ள கந்தபுராணத்தை அடியேன் உங்களோடு சொல்லும் வாய்ப்பு என்பது கண்டிப்பாக அது தமிழ் கடவுளின் பேரருள் என்றே சொல்ல வேண்டும். நிறைய நம்ம ராமாயண அந்த சரித்திரங்களை கேட்டிருப்போம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் கந்தபுராணத்தை கேட்பது என்பது அவசியம். அப்பொழுதுதான் இந்த கந்தபுராணத்தின் மகத்துவம் என்பது அடுத்த தலைமுறையையும் சென்று அடையும். முருகனுடைய புகழ் தெற்கு நோக்கி பரவும் என்று சொல்லுவார்கள். வடக்கில் சரவண பொய்கையில் பிறந்த முருகப்பெருமானுடைய புகழ் அப்படியே தமிழகம் என்று தென்னகம் நோக்கி, அங்கிருந்து தென்னகம் நோக்கி ஸ்ரீலங்கை, ஸ்ரீலங்கையில் முருகனை கொண்டாடுவார்கள். லங்கையிலிருந்து தென்னகம் நோக்கி மலேசியா, மலேசியாவிலிருந்து தென்னகம் நோக்கி ஆஸ்திரேலியா என்று முருகனுடைய புகழ் அங்கெல்லாம் அப்படி பரவி முருகனை கொண்டாடும் தெய்வமாக போற்றுவார்கள். சொல்லப்போனா வடக்கில் பார்த்தீர்கள், அதுவும் முருகன் பிறந்த அந்த வடக்கில் தான் முருகனை காட்டிலும் விநாயகர் புகழ் கணேஷா என்று விநாயகப் பெருமானை மிகவும் போற்றி கொண்டாடுவார்கள். முருகனை கார்த்திக் என்ற பெயரை சொன்னால் மட்டும்தான் பல வட இந்தியர்களும் முருகனை அறிவார்கள். முருகன், குமரன் என்ற பெயரெல்லாம் அவர்களுக்கு ரொம்பவே தெரியாது. அதனால் முருகனை வந்து தமிழ்நாடு, தமிழகம் நாம் கொண்டாடுவது மாதிரி, தமிழர்கள் கொண்டாடுவது மாதிரி உலகில் எங்குமே முருகனை அவ்வளவு கொண்டாடுவார்களா? நிறைய பேருக்கு தமிழகத்துல முருகப்பெருமான், தமிழகம்னு மட்டும் கூட சொல்லக்கூடாது, கர்நாடகத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு, அங்கே சுப்பிரமணியர் கோயில் என்று உண்டு. நம் உடலில் ஏதாவது சரீரத்தில் தோல் வியாதிகள் இருந்தால் வைணவர்கள் ராமானுஜர் அவதரித்த திரு பெரும்பூதூர் என்று சொல்லக்கூடிய காஞ்சி மாநகர் அருகே இருக்கும் அந்த தலத்திற்கு செல்வார்கள். அதே சைவர்கள் தோல் வியாதிகள் வந்தால் நிறைய பேர் இந்த சுப்பிரமணியர் ஆலயம் கர்நாடகாவிற்கு சென்றால் உடலில் இருக்கும் நாக சுப்பிரமணியன் என்ற பெயர் தாங்கி அருள்பாலிக்கும் முருகனை வணங்கினால் தோல் வியாதிகள் நீங்கும். இப்படி பார்த்தீங்கன்னா தென் இந்தியாவே பார்த்தீங்கன்னா முருகனை பற்றிய வரலாறுகள், முருக வழிபாடு இதெல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தென்னகத்தை தாண்டி தெற்கே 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 என்று முருகனுடைய புகழ் அப்படியே ஓங்கிக் கொண்டே இருக்கும். நாரதர் தவறான மந்திரத்தை உச்சரித்து யாகம் செய்கின்றார். அதிலிருந்து கொடூரமான ஒரு ஆட்டுக்கடா வெளியே வருகிறது. வந்த ஆட்டுக்கடாவினை அவரால் அடக்க முடியவில்லை. ஏன்? அந்த மந்திரங்கள் எவ்வாறு எப்படியெல்லாம் தவறானது, அதனுடைய தவறான பொருட்கள் என்ன என்று உணரவே முடியவில்லை. ஆட்டுக்கடாவானது அவ்வளவு கோபமாக வந்தது.
இது எது, அதாவது இது வந்து சரித்திரம் என்றாலும் இது வேறு விதமாக நாம் யோசித்தோம் என்றால், என்னுடைய அகந்தை எனக்கு எல்லாம் தெரியும் என்று நான் ஒரு விஷயம் செய்தால் அதில் இருக்கும் பலன், அதிலிருந்து கிடைக்கும் எந்த ஒரு விஷயமும் என்னையே எதிர்கொள்ளும் ஒரு ஆணவ விஷயமாக இருக்கும். அதுதான் உண்மை. அதுதான் நாரதருக்கும் நடந்தது. அந்த ஆட்டை யாராலும் அடக்க முடியவில்லை, அனைவரையும் குத்துகிறது, வீழ்த்துகிறது. இந்த சமயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தேவர்களும் நாரதரும் ஓடி செல்கிறார்கள் கைலைக்கு. ஆபத்து என்றால் இறைவனிடம் நாம் எப்படி இறைவா கடவுளே முருகா என்று அழைக்கின்றோமோ அது மாதிரி கைலை மலைக்கு செல்கிறார்கள். கைலை மலைக்கு போன உடனே இப்ப யாரோ ஒருத்தர் நம்முடைய இல்லம் தேடி வருகிறார். உதாரணம், என்னுடைய கணவனை தேடி ஒருத்தர் வர்றார். ஆனா என் கணவர் இல்லை. ஆனா அந்த சமயத்துல முதல்ல யார் இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள். என்னுடைய குழந்தை இருக்காங்கன்னா அப்ப வீட்டில் குடும்ப தலைவர்கள் மட்டுமா இருப்பார்கள், அந்த வீட்டு குழந்தைகளும் அல்லவா இருப்பார்கள். அப்படி கைலை மலையை நோக்கி சிவபெருமானிடம் தஞ்சம் புக வந்த தேவர்கள் முதலில் கைலையில் சந்தித்தது முருகப்பெருமானை. என்ன ஏதோ அவசரமா வரீங்க, சிவபெருமானை தேடி வரும் முருகா, நீ எங்களை காப்பாற்ற வேண்டும். இப்படி ஒரு ஆட்டுக்கடா தவறான மந்திர உபயோகத்தினால் அந்த அக்னி குண்டத்திலிருந்து வந்துவிட்டது என்று அவர்களுடைய அந்த பிரச்சனையை சொல்லும் பொழுது முருகப்பெருமான் அப்படியே சலையாம ரொம்பவே எதுவும் செய்யாமல் வீரபாகுத்தேவா அப்படின்னு அழைக்கிறாராம். அந்த ஆட்டை இழுத்து வா அப்படின்னாராம். இந்த விஷயத்தை யோசிக்கும் பொழுது சிவபெருமான் மாதிரியே பண்றார். நிறைய இடத்துல நம்ம வீட்டு குழந்தைகளுடைய சில அசைவுகள், பேச்சு பாணி அல்லது நடை, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்னா அப்படியே அவங்க அப்பா மாதிரி பண்ணுவான். தூங்கும் பொழுது கூட பாரேன், பேசும் பொழுது பாரேன், சாப்பிட்ற பாணியை பாரேன், அப்படியே அப்பாவை உரிச்சு வச்சிருக்கான். இதெல்லாம் நம்ம அடிக்கடி பெரியவர்கள் பேசி கேட்ட ஒரு விஷயம். இந்த முருகப்பெருமான் அப்படியே அவனுடைய தந்தையாம் சிவபெருமானை உரித்து வைத்து கொண்டிருக்கின்றான் என்று நாம் கூட அந்த முருகப்பெருமானுடைய இந்த செயலை ரசித்து கூறலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே தேவர்கள் ஆலகால விஷம் வந்து விட்டது அப்படின்னு திருமால் கூர்மா அவதாரம் இரண்டாவது அவதாரம் எடுத்து மலையை வைத்து கொண்டு வாசுகி என்ற பாம்பை வைத்து கொண்டு அவர்கள் அங்கே கடையும் பொழுது அங்கிருந்து கடலிலிருந்து விஷம் வர ஆரம்பித்தது. நஞ்சுக்கும் முன்பு விஷம். தன்னுடைய வலி பொறுக்காமல் வாசுகி என்ற பாம்பும் விஷத்தை கட்டிய கக்கியது. பாம்பு ஒரு விஷத்தை கக்குகிறது, கடலிலிருந்தும் விஷம் வருகின்றது என்றால் அந்த விஷத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? ஆலம், ஆலம் விஷம், ஆலகால விஷம், இதுதான் அதனுடைய பெயர்.
அப்ப அவ்வளவு பெரிய கொடிய விஷம் வரும் பொழுது தேவர்கள் ஓடி வந்து சிவபெருமானை தஞ்சம் புகுந்தார்கள். அந்த விஷமும் விஷவாயுவையும் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்றும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல விஷவாயு தாக்கி பலருக்கும் பாதிப்பு ஏற்படுகின்ற செய்திகளை எல்லாம் அண்மையில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த விஷம் வர வர அந்த விஷத்தின் வாயுவை தாங்க முடியாமல் தேவர்கள் வந்தார்கள். சிவபெருமான் காக்க எண்ணினார். ஆனால் அவரே சென்றாரானா கிடையாது. அவர் யாரை கூப்பிட்டார்? சுந்தரா வா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அணுக்க தொண்டர் சுந்தரரை தான் அழைத்தார். அதே பாணியில் முருகனும் வீரபாகுத்தேவரைத்தான் அழைத்தார். தொடர்ந்து என்ன ஆயிற்று என்ற இந்த கந்தபுராணத்து சுவாரஸ்யமான அந்த ஒரு சம்பவம், வரலாற்று சம்பவத்தை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.